வணக்கம்ண்ணே, நான் மதுரையிலேருந்து பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங் ராஜன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம tataace dost pickup intra V10 V30 V50 இலகு ரக வாகனம் NCB வாகனத்தில் ஒரு 30லேருந்து 40 வண்டி வந்து உங்களுக்கு இமேஜ் போட்டு வர்றேன். வண்டி எல்லாமே லைவில் இருக்குது. அந்த வண்டியை பார்க்க போவோமா? வாங்க. வணக்கம்ண்ணே, நம்ம இப்போ மதுரை பெரியாண்டவர் ஆட்டோ கன்சல்டிங்கிலிருந்து ராஜன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி சூப்பர் கேரி 2019 மாடலு, 2020 டிஒஐ இருக்குது. 2 ஓனர் இந்த வண்டிக்கு. பெட்ரோல் வண்டினா இந்த வண்டி 3 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கலாம். இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2024 2 வருஷம் எஃப்சி எடுத்து கொடுத்துருவோம். இதுக்கு இன்சூரன்ஸு 4ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. எஃப்சி 2 வருஷம் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் 4ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. 2 ஓனர் வண்டி 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னா. வாங்க நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸில் BS4 வண்டி. இது டாடா ஏஸ் XL, BS6 கிடையாது, BS4 sensor இல்லாத வண்டி. 2017 மாடலு. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 1ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு 7வது மாதம் வரைக்கும் இருக்குண்ணா. இந்த வண்டிக்கு 3.7 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். ஓனர் இதுக்கு 3 ஓனர். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி இந்த வண்டி சூப்பர் கேரி. இது கொடுத்தாச்சுன்னா 2022 மாடலு, பெட்ரோல் வண்டி. உங்களுக்கு இதே மாதிரி வண்டி 2022 இன்னொரு வண்டி இருக்குது, அப்புறம் காட்டுறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ace mega 2015 model, single owner. இதுக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டி தேவைப்படுறவங்க மேலே நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கூப்பிடுங்கண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் கோல்டு 2022 டீசல் வண்டி. இதுக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர் வண்டி. 4.75 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்ண்ணா. வண்டி தேவைப்படுறவங்க மேலே நம்பர் இருக்கும் டிஸ்பிளேல, அதை கூப்பிடுங்க. இந்த மெகா பார்த்தீங்கன்னா 2015 மாடலு, 2,40,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்னா. சிங்கிள் ஓனர் வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் மெகா வேரியண்ட்டு 2017 மாடல். இந்த வண்டிக்கு 3 ஓனரு. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் வரைக்கும் லைவ்ல இருக்குன்னா. 2017 மாடல் டாடா ஏஸ் மெகா 2,50,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். வாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி இந்த வண்டி 2011 மாடல்லாம். இது கொடுத்தாச்சு. நம்ம அடுத்து இதே மாதிரி வண்டி வேணும்னா வேறு வண்டி பார்ப்போம். இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சூப்பர் ஏஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலு. இன்சூரன்ஸு ஒரு வருஷம், எஃப்சி ஒரு வருஷம். இந்த வண்டி 2 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸு 2010 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஓனர் 4, எஃப்சி ஒரு வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. 1,80,000 சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் கோல்டு 2021 பெட்ரோல் வண்டினா. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனரு. 3.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னா. நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி டாடா இன்ட்ரா V10 single owner வண்டினா. இந்த வண்டிக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. ஒரு ஓனர் வண்டி 4 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதுக்கு ஃபுல்லாக லோனும் போட்டுக்கலாம்னா. 3.5லேருந்து 4 ரூபா வரைக்கும் லோன் தருவாங்க. வாங்க, நம்ம அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி டாடா சூப்பர் ஏஸ் மின்ட்டு 2015 மாடலு. எஃப்சி 11ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குண்ணா. இந்த வண்டி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1,80,000 கொடுத்துருவேன். வண்டி தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, பார்த்து அனுப்பிச்சு தரலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சூப்பர் கேரி பெட்ரோலு 2022 மாடலு. இதுக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எல்லாம் எடுத்து கொடுத்துருவோங்க. இந்த வண்டி ஃபைனல் ரேட்டு 3,50,000 ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா இன்ட்ரா V10 2019 model, 2 owner, டெப்த்தாக இல்லாத டைப்பு வண்டி, BS4. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிற ரேட்டு 4 லட்ச ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏசு எக்ஸலு 2018 மாடலு. இந்த வண்டி 3,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வாங்க, நம்ம அடுத்த வண்டியை பார்க்கலாம்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் ஜிப்பு எக்ஸல். இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி வந்து 12ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் 7ஆவது மாதம் வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி ஃபைனலாக 1,58,000 ரூபானா கொடுத்துடலாம்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சூப்பர் கேரியில் 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இது ஒரு ஓனர் வண்டி. இதுக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு 3.25 ரூபா நாங்கள் சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி, 2 ஓனரு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸு பார்டரில் இருக்குது, எல்லாம் லைவில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த வண்டி 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸு எக்ஸலு 2018 மாடலு. இந்த வண்டி அட்வான்ஸ் வாங்கியாச்சு. வாங்க நம்ம அடுத்த வண்டிக்கு போகலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ace gold 2022 model, Madurai number, single owner. இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துருவோம். 4.75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னா 2022. வாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் மெகா. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் கொடுத்துடலாம்னா. இந்த வண்டி 2 ஓனர் வண்டி, 2,50,000 கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா இது தோஸ்து 2013 மாடலு, 2 ஓனரு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது, எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வண்டி. 2013, 3,25,000 கொடுத்துடலாம்னா. வாங்க நம்ம அடுத்த வண்டிக்கு பார்ப்போம். இது டாடா ஏஸ் மெகாலேயே கஸ்டமர் வந்து டாடா ஏஸ் ஹெச்டி இன்ஜின் மாற்றி வச்சுருக்காங்க. இது சாதா இன்ஜின் தான் இருக்குது இந்த வண்டியில், சென்சார் இல்லாத வண்டி. ஆனால் டாடா ஏஸ் மெகா வேரியண்ட்டு 2018 மாடலு. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்னா. 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக, 2018 மாடல்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸில் ஜிப்பு, சென்சார் இல்லாத வண்டி, சிங்கிள் ஓனரு. இதுக்கு எஃப்சி 10 மாதம், இன்சூரன்ஸ் 10 மாதம் லைவில் இருக்குது. 1,10,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா இன்ட்ரா V50, single owner வண்டிண்ணா. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 1ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குண்ணா. வண்டி 7 லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம்ண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாடா யோதா 2022 மாடலு. இது சென்சார் வண்டி தான். பின்னாடி 407 கிரவுண்ட் ஆல்ட்ரு பண்ணியிருக்கு. புது டயரு, 4 டயருமே புது டயர், 40,000 ரூபாய்க்கு டயர் போட்டிருக்கு. இதுக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்டாக கொடுத்துடலாம். இதுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம்னா. வண்டி ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மஹேந்திரா பொலிரோ பிக்கப்பு, பெரிய வண்டி, பெரிய வண்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி 2ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. இந்த வண்டி 5,000 ரூபா சொல்கிறோம்னா டிஐ இன்ஜினு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸு கோல்டு டீசல் வண்டி, 2022 மாடலு. இந்த வண்டிக்கு எஃப்சி 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவில் இருக்குன்னா. புது பாடி கட்டியிருக்கு. வண்டி ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி 4.75 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா ஏஸ் கோல்டு டீசல் வண்டி, 2021 மாடலு. இந்த வண்டிக்கு எஃப்சி 2025 10ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்குன்னா. சிங்கிள் ஓனர் வண்டி, 2021 மாடலு, 4.25 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருவோம். எல்லா வண்டியும் பார்த்துட்டு வந்துட்டோம்னா, எதுவும் இமேஜ் சரியாக தெரியல, வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, தனியாக இமேஜ் போட்டு விடுவோம். தீபாவளிக்கு வந்து நாங்கள் ஒரு வண்டிக்கு 10,000 ரூபா ஆஃபர் கொடுக்குறோம். எல்லா வண்டிக்குமே 50,000 ரூபா முன்பணம் இருந்துச்சு அப்படின்னா, சிவில் ஸ்கோர் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணி தருவோம். தமிழ்நாடு முழுவதும் ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். ஃபைனான்ஸ் செட்டில்மெண்ட் டெலிவரி தானே. வண்டியை நீங்கள் பேமெண்ட்டு கொடுத்துட்டு ஃபைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி செக் வாங்கி கொடுத்தாதான் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.